உண்மை இல்லாத இடத்தில் உரிமை கேட்பது தவறு. உரிமை இல்லாத இடத்தில் பாசம் வைப்பது தவறு. பாசம் இல்லாத இடத்தில் பழகுவதே தவறு. வாழ்க்கையில் செய்யக்கூடாத இரண்டு விஷயங்கள்: வறுமை வந்தால் வாடக்கூடாது, வசதி வந்தால் ஆடக்கூடாது. அழுவதால் பயனில்லைதான், ஆனால் சில வலிகளை கண்ணீரால் தான் கரைக்க முடியும். தான் என்கின்ற ஆணவம், எனக்கு என்கின்ற பேராசை, அவனா என்ற பொறாமை, இந்த மூன்று குணங்களும் மனிதனை நிம்மதியாக வாழ விடாது. பிறப்பு இறப்பு மட்டும்தான் நம்மை தேடி வரும். மற்றவற்றை நாம் தான் தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும். நீ நல்லவனாக இரு அல்லது கெட்டவனாக இரு, ஆனால் நம்புகிறவர்களுக்கு உண்மையாக இரு. உண்மையான அன்புக்கு இறங்கிப் போகத்தான் தெரியும், இடையில் விட்டுப் போகத் தெரியாது. ஒரு பொருளை வாங்குவதற்கு முன் அது நம் தேவைக்கா அல்லது ஆசைக்கா என்ற தெளிவு இருந்தால் போதும், சிக்கனம் தானாக வரும். ஒரேடியாக உச்சிக்கு ஏறிவிட வேண்டும் என்று நினைப்பதுதான் உலகில் பல கஷ்டங்களுக்கு காரணமாக இருக்கின்றது. நமக்கு வேண்டியவர்களிடம் எப்போது பொய் சொல்லி நடிக்கத் தொடங்குகிறோமோ அப்பொழுது செத்துப்போகிறது அந்த உறவு. குழந்தை பெறும் பெண்ணின் பிரசவ வலியை விட குழந்தை இல்லாத பெண்ணின் மன வலி அதிகம். நான் யாரையும் நம்பி இல்லை என்று சொல்பவர்கள் திமிர் பிடித்தவர்கள் அல்ல. ஒருவேளை அவர்கள் எல்லோராலும் ஏமாற்றப்பட்டோ புறக்கணிக்கப்பட்டோ இருக்கலாம். வீழ்ந்தால் தூக்கிவிட யாருமில்லை என்பதை உணர்ந்தவனே தான் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் யோசித்து வைக்கிறான். மறுக்க முடியாத மூன்று உண்மைகள். அன்பாய் இருக்கிறதால் ஏமாளி, உண்மையாக இருக்கிறதால் முட்டாள், நடித்தால் மட்டுமே நல்லவன். பொய் பேசுபவர்களுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய தண்டனை அவர்கள் உண்மை பேசும்போது யாரும் நம்புவதில்லை. தவறி விழும்போது கூச்சலிடாமல் எழுந்து விடுங்கள். ஏனெனில் அதை கொண்டாட இங்கு ஒரு கூட்டமே உள்ளது. இங்கு தூக்கி விட்டவர்களை விட தூக்குவது போல் விட்டவர்களே அதிகம். கேட்கும் போதெல்லாம் மறுக்காமல் உதவி செய்யும் வரைதான் நீ மதிக்கப்படுவாய். ஒருமுறை செய்ய முடியாமல் மறுத்துவிட்டால் போதும், நிரந்தரமாக நீ வெறுக்கப்படுவாய். ஒரு பெண் திமிராக இருப்பதற்கு அவளின் ஒழுக்கமும் நேர்மையான குணமும் காரணமாக இருக்கலாம். அன்பு போல் நடிப்பவர்கள் கோபப்படுவதில்லை. கோபப்படுபவர்கள் அன்பு போல் நடிப்பதில்லை. வலிமை மிக்க ஆயுதம் புன்னகையுடன் கூடிய மௌனம். தோல்வியே இல்லாத ஆயுதம் பொறுமை. மிகப்பெரிய ஆயுதம் பிறருக்கு உதவுதல். நீங்காத செல்வம் நீ செய்த தர்மம்.
மனம் விட்டு பேசினால் தீராத பிரச்சனை என்று ஒன்றுமில்லை. ஏனோ மனம் திறந்து பேசதான் பலருக்கு மனம் வருவதில்லை. உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீ தான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. தனிமையில் இருக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். எல்லோரும் இறுதி வரை வரமாட்டார்கள் நம்முடன். ஒரு எல்லை வரை தான் நாம் வளைந்து போக முடியும். அதற்கு மேல் வளைந்து போனால் ஒன்று அடிமையாக வேண்டும், இல்லை ஒடிந்து போக வேண்டும். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டுமென்றால் அடுத்து என்ன பண்ணலாம் என்று பார்க்க வேண்டும். அடுத்தவர்கள் என்ன பண்ணுகிறார்கள் என்று பார்க்கக்கூடாது. நெருங்கிய உறவுகளிடம் கேட்க வேண்டியது மன்னிப்பு, கேட்கக்கூடாதது கடன். நடந்ததை நினைத்து அழுது கொண்டிருப்பது வாழ்க்கையல்ல. அதை மறந்து நம்மை அழ வைத்தவர்கள் முன் சிரித்த முகத்துடன் வாழ்வதே வாழ்க்கை. மரத்தோடு இருக்கும் வரைதான் இலைக்கு மதிப்பு, பணத்தோடு இருக்கும் வரைதான் மனிதனுக்கு மதிப்பு. செலவு செய்ய சில்லறை கூட இல்லாத போதுதான் தெரிகிறது வீணாக செலவு செய்த பணத்தின் அருமை. யார் உன்னை வாழ்த்தினாலும் தாழ்த்தினாலும் சிரித்து கொண்டே செல். காலம் அவர்களுக்கு பதில் சொல்லட்டும். வாய்ப்பே கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, அடுத்தவன் வாய்ப்பை மட்டும் தட்டி பறிக்காதீர்கள். அதன் வலி கொடியது. நன்றி, வணக்கம்.